நீங்க பணக்காரனா ஆகணும்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு பெரிய கார் வாங்குவீங்களா? இல்ல ஒரு பங்களா கட்டுவீங்களா? சரி, இந்த கேள்விய கொஞ்சம் மாத்தி பார்ப்போம். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா என்னது? நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்? இத பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த கேள்வியை கேட்டதும் உங்களுக்குள்ள ஒவ்வொரு மாதிரியான பதில்கள் வந்திருக்கும். சிலர் நிறைய பணம்னு யோசிச்சிருக்கலாம், சிலர் உறவுகள், வேலை, சொந்த வீடுன்னு என்ன வேணாலும் யோசிச்சிருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சந்தோஷங்கிறது வெளியில இருக்க பொருட்கள் கிட்ட இருக்கா, இல்லைனா நமக்குள்ளேயே தான் இருக்கா? இந்த கேள்விக்கான பதில தான் இன்னைய கதையில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக நான் என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு காலத்துல ஜான்னு ஒரு பையன் இருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு இளைஞன். தினந்தோறும் சுட்டெரிக்கிற வெயில்ல வயல் வேலை பார்ப்பான். ரொம்ப உண்மையானவன், அன்பானவன், எப்போதும் தன்னோட வேலையில பெஸ்டா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு நாள் அவனோட முதலாளி அவனோட உழைப்புக்கு சிறந்த பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால தன்கிட்ட இருந்த ஒரு சின்ன தங்க கட்டிய அவனுக்கு பரிசா கொடுத்தாரு. அது பல பலன்னு கனமா ரொம்ப விலை உயர்ந்ததா இருந்துச்சு. அதை பார்த்த ஜானால நம்பவே முடியல. அப்பாடா, இப்போவே நம்ம வாழ்க்கை அடியோட மாறப்போகுது அப்படின்னு நினைச்சு இந்த உலகத்திலேயே சிறந்த அதிர்ஷ்டசாலி இவனாதான் இருக்கணும்னு நினைச்சான். மனசு நிறைய நம்பிக்கையோட என்னென்ன பண்ணலாங்கிற கனவுகளோட அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட கிராமத்துக்கே நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அவன் நடக்க நடக்க அந்த தங்கம் ரொம்ப கனமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கவ ரொம்ப கஷ்டப்பட்டான். போற வழியில ஒரு சின்ன கிராமத்தை அடைஞ்சப்போ அங்க ஒருத்தர் அழகான பலமான குதிரையோட நிக்கிறத பார்த்தான். எந்த யோசனையும் தயக்கமும் இல்லாம தன் கிட்ட இருந்த தங்கத்தை கொடுத்து அந்த அழகான குதிரைய தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டான். அந்த குதிரை மேல ஏறி ரொம்ப கெத்தா உக்காந்தபடி தன்னை ஒரு ராஜா போல நினைச்சுக்கிட்டு சவாரி செய்ய ஆரம்பிச்சான். ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. இதுக்கு முன்னாடி குதிரைய ஓட்டின முன் அனுபவம் எதுவுமே அவனுக்கு இல்ல. அந்த குதிரையோ ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சது. அந்த குதிரைய கட்டுப்படுத்த முடியாம தரையில விழுந்து பயங்கரமா அடியும் பட்டுடுச்சு. பலத்த காயம். அவனும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த குதிரை மேல இருந்த ஆசைய அவனுக்கு போயிடுச்சு. அவன் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன குடிசையும் இருந்துச்சு. அங்க ஒரு விவசாயி அமைதியான ஒரு பசுமாட்டை வச்சிருந்ததை பாக்குறான். உடனே தன்னுடைய குதிரையை கொடுத்துட்டு அந்த பசுமாட்டையும் வாங்குறான். அப்பாடா, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே நிம்மதியா இருக்க போகுது. இந்த மாடு தர பாலை வித்தா நிறைய காசு கூட சம்பாதிக்கலாம், நாமளும் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு தன் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டான். இப்படியே கொஞ்ச நாட்களும் ஓடுச்சு. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அந்த மாடு பால் கொடுக்கறதையே நிறுத்திடுச்சு. அத்தோட அவனோட ஒட்டுமொத்த கனவுகளும் சந்தோஷமும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த மாட்டால எந்த பிரயோஜனமும் இல்ல, இதை யார்கிட்டயாவது வித்துடணும்னு முடிவெடுத்தான். அதே கையோட ஒரு விவசாயிய பார்த்து தன்னுடைய மாட்டையும் வித்துட்டான். அதுக்கு பதிலா அந்த விவசாயி கிட்ட இருந்த கொளுத்த பன்றிய வாங்கிக்கிட்டான். ஆனா அந்த பன்றி ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப அழுக்கான இடங்களுக்கு போய் படுத்துக்குச்சு. அதனால அது மேல பயங்கரமான நாத்தம் வேற அடிச்சுது. அது போடுற சத்தத்தால ராத்திரி தூங்க கூட முடியல. அதை விக்கலான்னு யோசிச்சு சந்தைக்கும் எடுத்துட்டு போறான். அங்க ஒரு அழகான வெள்ளை அன்னப்பறவைய பார்த்ததும் தன்கிட்ட இருந்த பன்றிய கொடுத்துட்டு அந்த பறவைய வாங்கிக்கிட்டான். அந்த பறவை ரொம்ப அமைதியா சுத்தமா அழகா இருந்துச்சு. அதை பார்த்த ஜானுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மன நிம்மதியா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கல்லை வச்சு கத்திய தீட்டிட்டு வர ஒருத்தரை பாக்குறான். இப்படி ஒரு விஷயத்த இதுக்கு முன்னாடி அவன் பார்த்ததே இல்ல. இந்த கல்லை வச்சு நாமளே வேலைய ஆரம்பிக்கலாமே, ஊரு ஊரா போய் மக்களுக்கு உதவி பண்ண மாதிரியும் ஆச்சு, பணம் சம்பாதிச்ச மாதிரியும் ஆச்சு. இப்படிதான் அவன் மனசுக்குள்ள ஒரு புதிய திட்டம் ஓட ஆரம்பிச்சது. உடனே ஆர்வம் தாங்காம தன்கிட்ட இருந்த அன்னப்பறவைய கொடுத்துட்டு அந்த கல்லை வாங்கி தன்னோட பைக்குள்ளையும் போட்டுக்கிட்டான். ஊர் ஊரா போய் அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் கத்திய தீட்டி கொடுக்கற மாதிரி கனவு வேற கண்டுகிட்டு இருந்தான். அப்படியே நடக்கவும் ஆரம்பிச்சான். ஆனா ஒரு சின்ன பாலத்தை கடக்கும் போது அவனுடைய பை கனம் இல்லாம லேசா இருக்கிறது மாதிரி உணர்ந்தான். திரும்பி பார்த்தா அவன் பைக்குள்ள வச்சிருந்த கல் ஆத்துல விழுந்திருந்துச்சு. மெதுவா மூழ்க ஆரம்பிச்சு அப்புறம் காணாமலே போயிடுச்சு. அத பார்த்த ஜான் அப்படியே ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நின்னுட்டான். தங்கமும் இல்ல, குதிரை, மாடு, பன்றி, அன்ன பறவைன்னு எதுவுமே இல்ல. கடைசியா வாங்கின கல்லு கூட இப்ப என்கிட்ட இல்ல அப்படின்னு நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சான். அவனை சுத்தி வீசிக்கிட்டு இருக்க காத்து, அவன் நின்னுகிட்டு இருக்க பாலம், அந்த பாலத்துக்கு அடியில ஓடிக்கிட்டு இருந்த தண்ணியோட சத்தம், இவ்வளவுதான் மிச்சம். பொதுவா இந்த மாதிரியான ஒரு நேரத்துல நம்ம எல்லாருக்கும் அழுக வரும், இல்ல கோபம் வரும், இல்லனா கடைசியா நம்பிக்கை இழந்து போயிருப்போம். ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டு தன்கிட்ட ஒண்ணுமே இல்லாத அந்த சமயத்துல கூட ஜான் யாருமே எதிர்பாராத ஒரு விஷயத்த செஞ்சான். அவன் அப்படி என்ன பண்ணிருப்பான்னு யோசிக்கிறீங்க? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சான். என்னமோ இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரியும் அவனுக்கு யாரோ பரிசு கொடுத்த மாதிரி நினைச்சு அந்த பாலத்துக்கு மேல நின்னு ஆடவும் செஞ்சான். அவன் அப்படி சிரிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த நொடியில அவனுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. தன்னோட பயணம் முழுக்க ஏதோ ஒரு பொருளை தான் தன்னோட சந்தோஷத்துக்கு முக்கியமான காரணம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா நிஜமான சந்தோஷம்ங்கிறது தனக்குள்ளதான் இருக்குதுங்கிறத எல்லாமே தன்னோட கையை விட்டு போன பிறகுதான் புரிஞ்சுக்கிறான். அவன் அன்னைக்கு உண்மையிலேயே கண்டுபிடிச்சது வாழ்க்கையோட யதார்த்தத்தை பத்தி. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் தன்னோட வாழ்க்கையில எது நடந்தாலும் கவலைப்படுறதும் இல்ல, வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு இதுக்கப்புறம் ஒன்னும் இல்ல அப்படின்னு நினைக்கிறதும் இல்ல. பழையபடி மழை வெயில்னு பார்க்காம எப்படி கடுமையா உழைச்சானோ அதே உழைப்பையும் நம்பிக்கையையும் சேர்த்து தன்னோட புது வாழ்க்கைய மகிழ்ச்சியோட ஆரம்பிச்சான். இந்த கதை முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க சந்தோஷமா இருக்க இன்னும் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னும் நீங்க பொருட்களை சேர்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா? இல்லனா உண்மையிலேயே முக்கியமானது என்னன்னு கத்துக்கிறீங்களா?
உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த ஒரு விஷயம், ஆனா அதுதான் உங்களுக்கு பெரிய பாடத்தை கத்து கொடுத்திருக்கா. ஏன்னா கடைசியில நம்மளோட இழப்புகள் தான் நாம யாருங்கிறதையே வடிவமைக்குது. சில சமயங்கள்ல எல்லாத்தையும் இழக்கிறது தான் நாம நம்மளையே கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழி. இந்த கதையில வந்த இளைஞன் மாதிரி கிடைச்ச வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்க முடியாம போனாலும் சரி, வாழ்க்கை அதோட முடிய போறதில்ல. நமக்குள்ள நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருந்தாலே போதும். வாழ்க்கையில எத்தனை முறை தோற்று போனாலும் சரி, மறுபடியும் தட்டு தடுமாறி எந்திரிச்சு கூட நம்மளால புது வாழ்க்கையை உருவாக்கிக்க முடியும். கண்டிப்பா இந்த கதையை கேட்ட பிறகு இழந்த உங்களோட தன்னம்பிக்கையை நீங்க மீட்டெடுப்பீங்கன்னு நம்புறேன். நீங்க உங்களோட ஆதரவை தெரிவிக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.